அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் முன்னணி பத்திரிகையாளரான பாண்டே பார்த்தீங்கன்னா அவரோட யூடியூப் சேனலில் தற்போது சீமானை குறித்த சில கருத்து கணிப்பு தகவல்களை வெளியிட்டிருக்காரு. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பிற பத்திரிகையாளர்களை விட பாண்டே வெளியிடுற கருத்து கணிப்புக்கு அதிக அளவில் ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா இவர் எடுக்கக்கூடிய மக்கள் கருத்து கணிப்பை ரொம்பவே நம்புறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு முதல் முக்கிய காரணமே இவருக்கு கீழே இருக்கக்கூடிய டீம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாண்டே பார்த்தீங்கன்னா நேரடியாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் அரசியல் ஆர்வமுள்ள இளைஞர்களை தேடி தேடி அவருடைய டீம்ல வச்சிருக்காரு. இவங்க பார்த்தீங்கன்னா மக்களிடையே நேரடியாக சென்று கருத்து கணிப்பை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பீச், அண்ணா நகர் டவர் இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக யூடியூப் சேனல்கள் எந்த அரசியல் தலைவருக்கு மக்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விகள் கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான யூடியூப் சேனல்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் நேரடியாக கருத்து கணிப்பு நடத்தி பாண்டேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய தகவலை தான் பாண்டே அவர்கள் நேரடியாக கலந்தாய்வு பண்ணி அவரும் ஒரு சில ஆய்வுல ஈடுபட்டு அதற்கு பிறகுதான் நிறைய தகவல்களை நேரடியான நேர்காணல்கள்லையும் அதற்கு பிறகு அவருடைய யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான காரணங்களால தான் மக்கள் பாண்டேக்கு அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பாண்டே தந்தி தொலைக்காட்சியில் இருந்தபோதே அரசியல்வாதிகளை ரொம்ப நேர்பட கேள்வி கேட்டதுனாலையும் அதற்கு பிறகு ரொம்ப துணிச்சலான கேள்விகளை முன் வச்சு பேசியதுனால தான் சீமானுக்கும் பாண்டேக்கும் ஒரு நல்ல நெருக்கம் உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு அரசியல்வாதியுமே தன்னை கேள்வி கேட்கக்கூடிய ஒருத்தனை மதிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கேள்வி கேட்டாலே அந்த கேள்வியை கடந்து போறதோ இல்லை அந்த கேள்வி கேட்கக்கூடிய நபர் மேல தன்னுடைய வன்மத்தை கக்கிறதோ இதுதான் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் காலங்காலமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதற்கு ரொம்பவே மாற்றாக சீமான் தன்னை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அனைவரிடமும் அடுத்து ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு அவங்க கேட்கிற அனைத்து கேள்விகளுக்குமே முழு விளக்கம் கொடுக்கறது தான் பாண்டேக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு பாண்டேவே பார்த்தீங்கன்னா நிறைய நேர்காணல்கள் சொல்லியிருக்காரு. இதனால தான் சீமான் மேல நான் அதிகப்படியான மரியாதையும் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் பாண்டேன் மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர், தராசு ஷாம், பத்திரிகையாளர் மணி இது போன்ற நபர்கள் எல்லோருமே சீமானிடமும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நற்குணமே என்ன அப்படின்னா தன்னிடம் கேள்வி கேட்கிறவங்களுக்கு அதிகப்படியான மரியாதையும் கொடுத்து விளக்கமும் கொடுக்கறது தான் ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்கு அழகாக இருக்கு அப்படின்னு சீமானை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் புகழ்ந்து இருக்காங்க. இந்த மாதிரியான காரணங்களால தான் பார்த்தீங்கன்னா பாண்டே சீமானை குறித்த ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாலே அந்த கருத்து கணிப்பை முழுவதுமாக ஆராய்ந்து சீமானுக்கு உண்மையிலேயே மக்களிடம் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்ற அனைத்து தகவல்களுமே சேகரித்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா பிற ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவே இல்லை, சீமானுக்கு ஒரு மக்கள் கூட்டமே கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது பாண்டே மட்டும் தான் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்றத சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில தற்போது பாண்டே வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா வருகிற இருபத்தி ஆறு தேர்தலில் சீமானுடைய வளர்ச்சி ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது அப்படின்னு நிச்சயமாக ஒரு கோடி வாக்குக்கு மேல சீமான் அவர்கள் வாங்க போறாரு அப்படின்றதா தான் இருக்கு. இதை வெறும் வாய் வார்த்தையாக சொல்லாம கருத்து கணிப்பு மூலம் முழு ஆதாரத்தோட பாண்டே வெளியிட்டது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு காணொலியை சில பல காப்பிரைட்ஸ் காரணங்களால எங்களால் இணைக்க முடியாது. இந்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக பாண்டேவுடைய யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இந்த மாதிரி சீமானுக்கு மக்களிடையே எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கருத்துக்களாக கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.